இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: உயிர்த்தெழுதலை பற்றிய கேள்வி. மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 18 முதல் 27 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். முதன்முறையாக சதுசே என்கிற யூத பிரிவினர் உயிர்த்தெழுதல் பற்றிய கேள்வியை எழுப்புகின்றன. இவர்கள் உயர்குடி மக்களாக கருதப்பட்டன. யூத சங்கத்தில் முக்கிய அங்கம் வகித்தன. தலைமை குரு இவர்களில் ஒருவராகத்தான் இருந்தார். பரிசேயர்களுடன் இவர்கள் பல கோட்பாடுகளில் மாறுபட்ட கருத்தை கொண்டிருந்தன. நிலைவாழ்வு, வானதூத ஆவிகள் போன்றவற்றை இவர்கள் ஏற்கவில்லை. இயேசு உயிர்த்தெழுதலை போதித்து கொண்டிருந்தவர். ஆகவே சதுசேயர்களின் முட்டாள்தனமான கேள்விக்கு சரியான விடை தருகிறார். உங்களுக்கு மறைநூலும் தெரியாது, கடவுளின் வல்லமையும் தெரியாது என முதற்கண் அவர்களை சாடுகிறார். பிறகு இரு வாதங்களை இயேசு முன்வைக்கிறார். ஒன்று, சதுசேயர்கள் உயிர்த்தெழல் பற்றி கொண்டிருந்த கருத்து மிகவும் மட்டகரமானது என்று கூறுகிறார். அதாவது இந்த உலகை சார்ந்த திருமணம், மறுமணம் ஆகிய உடல் சார்ந்த நிலைகளிலிருந்து எடை போட முடியாத நிலை இது. யூத உடலுக்கு அப்பாற்பட்ட நிலை அது. இரண்டாவது, உயிர்த்தெழுதல் பற்றிய விளக்கம் யூதர்கள் அதிகம் போற்றிய சதுசேயர்களும் ஏற்றுக்கொண்ட ஐநூலில் உள்ளதையும் இயேசு காட்டுகின்றார். விடுதலை பயணம் 3:6. அதாவது ஆபிரகாம், ஈசாக், யாக்கோப் ஆகிய இஸ்ரேலரின் முதுபெரும் தந்தையின ஒரே காலத்தில் வாழாவிட்டாலும் மூன்று சந்ததியினரும் ஒரே கடவுளை தான் ஏற்றன. வளரும் சந்ததியினருக்கு ஒருவரே கடவுள் என்றால் அவர் என்றுமே வாழ்ந்து கொண்டிருப்பவர். அன்பார்ந்தவர்களே, சதுசேயர்கள் ஆன்மீக பரிமாணத்தை நம்பவில்லை, வானதூதர்களை நம்பவில்லை, உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை கொள்ளவில்லை. மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையோ அல்லது கடவுளுடைய மக்கள் விண்ணகத்தில் கடவுளுடன் என்றென்று வாழ்வதற்கு உயிர்த்தெழுந்திருப்பதையோ நம்பவில்லை.
பண்டைய இஸ்ரேலில் பெண்களின் நில உடைமை உரிமைகளை பாதுகாப்பதற்கான வழியாக இந்த சட்டம் இணைச்சட்டம் 25:5-10 குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு மனிதன் திருமணமாகி வாரிசு பெறாமல் இறந்துவிட்டால் அவனது சகோதரன் கணவனை இழந்த பெண்ணை மணந்து அவர்கள் குழந்தைகளை பெற முயற்சிப்பார்கள். குழந்தை இறந்த கணவரின் நிலத்திற்கான சரியான வாரிசாக இருக்கும். இதனால் நிலத்தை குடும்பம் தக்க வைத்திருக்கும். இதுதான் பண்டைய இஸ்ரேலிய கலாச்சாரத்தில் ஒரு பொதுவான நடைமுறையாக இருந்தது. சதுசேயர்கள் மரணத்திற்கு பின் வாழ்க்கை என்ற கருத்தை கேலி செய்தார்கள். அவர்களின் தவறான கேள்விக்கு இயேசு இரு முக்கிய காரணத்தை கூறினார். ஒன்று, அவர்கள் விவிலியத்தை அறியவில்லை. இரண்டாவது, கடவுளின் வல்லமையை அறியவில்லை. கடவுள் தம் மக்களை மரித்தோரிலிருந்து எழுப்புவார் என்பதையும் உயிர்த்தெழுந்த நிலையில் அவருடைய மக்கள் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள் என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. விண்ணகத்தில் கடவுள் திருமணம் செய்து கொள்ளாத வானதூதர்களைப் போல மனிதர்களை ஆக்குவார்கள் என்பதையும் அவர்கள் அறிய முற்படவில்லை. அவர்களை விடுதலை பயணத்திற்கு அழைத்து வருகின்றார். விடுதலை பயணம் 3ஆவது அதிகாரம் 4வது அதிகாரத்துக்குள் வாசிக்கும் பொழுது, நான் ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று கூறி கடவுள் தன்னை குறிப்பிடுவதை அறிந்து கொள்ள முடிகிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தேவையற்ற கேள்விகள் நான் பிறரிடம் கேட்கின்றேனா? என்னிடம் தவறான மனநிலை உள்ளதா? இயேசுவை போன்று பிரச்சனைக்கு இறைவார்த்தை வழி பதில் வழங்குகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழவும், தவறான கேள்விகள் கேட்டு இறை நம்பிக்கையை சிதைத்து விடாமல் இருக்கவும் வரம் தாரும். ஆமீன்.